ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா, இந்த செடியெல்லாம் தூக்கி நான் வெயிலில் வச்சுட்டேன். ஸோ மழை நின்றுச்சு. இப்போ காலையில் ஒரு 10, 10:30லேருந்து மழை நின்றுச்சு. நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, இப்போ தான் நின்றுருக்கு. ஸோ இந்த மாதிரி வெயில் வந்துருச்சுன்னா இந்த செடியை கொண்டு போய் நம்ம வெயிலில் வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெயில் வந்து அந்த செடிக்கு பட்டுச்சுன்னா நல்லது. ஸோ நமக்கு இந்த மாதிரி வெயில் அடிக்கும்போது தான் நம்ம சாப்பாடெல்லாம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த செடி வந்து அதுக்குண்டான சாப்பாடை எடுத்துக்க முடியும். ஸோ வெயில் இல்லாதப்போ இந்த சாப்பாடு கொடுத்திங்கன்னா மீடியாவில் அப்படியே தேங்கியே நிற்கும். அது வேஸ்ட்டு தான் செடிக்கு, நமக்கு வந்து யூஸ் கிடையாது. ஸோ இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஈரம் இருக்கும், அதவே செடி எடுத்துக்கிறோம். ஸோ பாருங்கள், நிறைய இடத்துல ஃபங்கஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. ஸோ ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி தேங்காது. தண்ணி தேங்காமல் உங்களுக்கு அந்த ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வராது. அப்படியும் சம்டைம்ஸ் வந்து எனக்குமே சில ஃபங்கஸ் எல்லாம் வரத்தான் செய்யுது. ஓரளவுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்காது, கொஞ்சம் வரத்தான் செய்யும் ஃபங்கஸை. ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம வந்து பிரச்சனையே எதுவும் இல்லைன்னா எதுவுமே பண்ண தேவையில்லை. ட்ரைகோடர்மா விரிடியை நம்ம கொடுக்கலாம். பாருங்கள், இதுக்கும் நான் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்கனால எனக்கு எந்த செடிக்கும் அந்த தண்ணி தேங்கலை உங்களுக்கு. ரெண்டாவது வேரை கழுவி வச்சுருக்கேன் எல்லாத்துக்குமே. ஸோ இந்த நர்சரி பாண்ட் அப்படியே இருந்துச்சுன்னா தான் தண்ணி தேங்கும். வேரை கழுவி வச்சேன்னா எந்த இஷ்யூஸ் வராது, ஆட்டோமேட்டிக்காக எல்லா தண்ணியும் வெளியில் போயிடும். ஸோ தண்ணி பட்டு பட்டு இந்த மாதிரி ஃபங்கஸ் வரும். சம்டைம்ஸ் வந்து நிறைய தொடர்ந்து மழை இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது செடிகள்லாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த செடிக்கு இல்லை, பக்கத்தில் இருக்க செடிக்கு வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து அந்த செடிக்கு ஈஸியாக பரவிடும். ஸோ ஈவினிங் வந்து மழை இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த ரோஸ் காலையில் காமிச்சேன், ஆல்ரெடி நிறைய தடவை காமிச்சிருப்பேன். ரொம்ப அழகான ரோஸு, அதோட ப்ளூம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸோ இது ஒரு ஃப்ரெஞ்ச் ரோஸு, துலூஸ் லாட்ரிக்குங்கிற புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினேன், கொக்கோபிட் மீடியாவில் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி இதுக்கு எல்லாத்துக்குமே ரோஸ் ஃபுட்டுங்கிற சாப்பாடை நான் கொடுத்துட்டேன். ஸோ வெயில் அடிக்குது, நம்ம வெயில் அடிக்கும்போது சாப்பாடு கொடுத்தா ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஸோ எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி சாப்பாடு கொடுத்தாச்சு. சில இடத்துல ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸு வர ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் வந்து நமக்கு மழை பெய்யலை, கொஞ்சம் நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் கேப் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ காலையில் சொல்லியிருந்தேன் ஃபங்கிசைடை பற்றி, சில பேருக்கு தெரியல என்ன ஃபங்கிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணணும்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு செடியில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அப்படியே எல்லா செடிக்கும் காற்று மூலியமாக பரவிடும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லா செடியில் இருக்க அந்த மாதிரி இலையெல்லாம் எடுத்துடணும், நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். பூ மலர்ந்த பூ எல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துட்டு நல்லா ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா வேருக்கும் ஊற்றி விடலாம் ஃபங்கிசைடை.
லைட்டாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா செடி மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சிருக்கணும், எந்த செடிக்கு நம்ம கொடுக்கணும், எந்த செடிக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் நான் வேருக்கும் ஊற்றி விட போகிறேன். நிறைய ஃபங்கஸ் வந்துருச்சு. ஸோ ஈரப்பட்டு பட்டு நிறைய ஃபங்கஸ் வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி நீங்கள் சொல்லலாம், நீங்கள் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்தீங்களே, இந்த மாதிரி ஒரு ஃபங்கஸ் கொடுத்தா அது போயிடாதா அப்படின்னு. போகத்தான் செய்யும்ப்பா. நிறைய பிரச்சனை வந்துருச்சுன்னா இந்த இடத்துல ட்ரைகோடர்மா விரிடி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் வந்து சாஃபு, ரிடமில் கோல்டு இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்து தான் ஆகணும். ஸோ பிரச்சனை இல்லை அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த டைமில் பிரச்சனை இருக்கிற செடிகளுக்கு நம்ம சாஃபு, ரிடோமில் கோல்டு, அமிஸ்டா டாப் அந்த மாதிரி கெமிக்கல் ஃபங்கிசைடு தான் நம்ம கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் ரீசெண்டாக ரீபாட் பண்ணோம். ஸோ நீங்களும் நிறைய பேர் ரீபாட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் செடியெல்லாம் எப்படி வளருதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மழை காலத்தில் ஈஸியாக தழுத்துரும். ஸோ புதுசாக வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய செடியை நீங்கள் இந்த மாதிரி பாட் பண்ணி வளர்த்தா அழகாக வந்துரும்ப்பா, எந்த இஷ்யூஸும் வராது. ஏன்னா அந்த ஸ்ட்ராங்காக இருக்க அந்த ஸ்டெம்மு நல்லா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ கொக்கோபீட் மீடியாவில் வளர்க்க ஆசைப்படுறவங்க இந்த மழை காலத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிண்டரில் வளர்க்குறவங்களும் ஈஸியாக யூஸ் பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வளர்ந்துரும். ஸோ பாருங்கள், நான் என்னென்ன ஃபீடு கொடுக்குறேனோ அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அழகாக வளர்ந்து கொண்டு வந்துடலாம். இது 1261ங்கிறத ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டு ஒரு மாதம் கொடுத்துட்டு அப்புறம் 13-40-13ங்கிற என்பிகே கொடுக்கலாம். ஸோ இந்த செடிக்கெல்லாம் நம்ம ரீபாட் பண்ணோம். கொக்கோபிட் சீரீஸில் வளர்கிற 3 செடி. ஸோ இதுக்கு ட்ரைகோடர்மா விரிடி மைக்ரோரைஸா கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு நான் எதுவும் கொடுக்க மாட்டேன், எந்த பிரச்சனையும் இந்த செடியில் இல்லை. ஸோ எந்த ஃபங்கஸும் வரக்கானோம். ஸோ இன்றைக்கி இந்த செடிக்கு எதுவும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஸ்ப்ரே பண்ணணும்னா அந்த மேலாப்பில் மட்டும் பண்ணலாம், வேருக்கு எதுவும் நம்ம ஊற்றி விட தேவையில்லை. பிரச்சனை வந்துச்சுன்னா மட்டும், வரலைன்னா இதுக்கு எதுவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன செடிகளுக்கும் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணால் தான் உங்களுக்கு, ஏன்னா மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு, ஸ்ப்ரே பண்ணால் அந்த செடியில் எந்த ஃபங்கஸ் வராமல் நம்ம காப்பாற்றிக்கிடலாம். ஸோ நான் ஈவினிங் தான் ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸ்ப்ரே பண்ணுறதை நாளைக்கு காட்டுறேன். ஸோ மழை பெய்யலைன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். ஒருவேளை மழை திருப்பி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. மழை விட்டதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண முடியும். ஸோ என்னென்ன ஃபங்கிசைடு இருக்குன்னு ஜஸ்ட் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன், திருப்பி ஒரு தடவை காமிச்சிடுறேன். அந்த ஃபங்கிசைடெல்லாம் எவ்வளோ நம்ம மிக்ஸ் பண்ணணும், எப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாங்கிறத காட்டிடுறேன். ஸோ பாருங்கள், இந்த செடி எல்லாமே நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் இதுக்கும் சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டேன். இந்த மொட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம கலர் பார்த்துட்டு பிஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பூக்க விட தேவையில்லை. பூக்க விட்டிங்கன்னா எனர்ஜி ஃபுல்லாக அதுக்கு போயிடும். ஸோ இப்படி தான்ப்பா இருக்குது என்னோடய செடியெல்லாம். ஸோ ஃபங்கிசைடை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் ஃபங்கிசைடு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடியது. 2 கிராம் 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வேருக்கும் ஊற்றி விடலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். இது சிஸ்டமேட்டிக் கான்டாக்ட் ரெண்டுமே கலந்துருக்கு. சிஸ்டமேட்டிக்னால் செடிக்குள்ளே போய் சரி பண்ணும், கான்டாக்ட்னா செடி மேலே என்ன பிரச்சனையோ அது சரி பண்ணும். இது இண்டோஃபில் M45. இந்த ஃபங்கிசைடும் உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இதில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த அமிஸ்டா டாப்பு, இந்த ஃபங்கிசைடு, கான்டாக்ட் ஃபங்கிசைடு நீங்கள் வந்து இந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கும். 1 ml 1 litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இது ரிடோமில் கோல்டு. இதுவும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வேருக்கு ஊற்றி விடலாம். ஸோ இது வேரில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும் ரிடோமில் கோல்டு. சரி, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து பிளாக் ஸ்பாட் டிசீஸ் எல்லாம் வந்துச்சுன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைட், பிளைடாக்ஸ் மாதிரி ஃபங்கிசைடை யூஸ் பண்ணணும். அது ரொம்ப மோசமான நிலைமைக்கு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நார்மலாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு ஃபங்கிசைடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் ஈவினிங் தான் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுவேன், நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள், இந்த செடி எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். மழை விட்டுருச்சு. ஈவினிங் கொஞ்சம் நேரம் ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா இந்த நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த செடி வளர்ந்துரும். ஃபங்கஸ் வந்துருச்சுன்னா செடி டைபேக்கை நோக்கி போயிடும். ஸோ இப்போ கூட ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, என் செடி போயிடுச்சு, டைபேக் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ பாட்டில் ஹோல்ஸ் கொடுங்கப்பான்னு சொன்னேன். ஸோ நான் சிமெண்ட் தொட்டியில் வச்சுருக்கேன், ஒரே ஒரு ஹோல்ஸ் தான் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இந்த பிளாஸ்டிக் தொட்டியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிறைய ஹோல்ஸ் கொடுக்கலாம். ஸோ மண் தொட்டியும் உங்களுக்கு போர்ஸ் நிறையா இருக்கும். தண்ணி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தேங்காது. மண் தொட்டியும் உங்களுக்கு வந்து போர்ஸில் வெளியில் போயிடும். ஸோ சிமெண்ட் தொட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும், அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ சின்ன தொட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நிறைய பிரச்சனை வராது. சின்ன செடியை கொண்டு போய் பெரிய தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா தண்ணி தேங்கி தேங்கி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும்ப்பா. ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த மழை வர நேரத்தில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டார் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரெட்டார்னால் என்னென்னு கூட கேட்டீங்க. இது ஸ்டிக்கிங் ஏஜென்ட்டு. இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு ஃபங்கிசைடு இன்செக்டிசைடோட மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா ஒட்டிக்கிறோம். உங்களுக்கு மழை வந்தாலும் அது வாஷ் அவுட் ஆகாது. இது வந்து ரொம்ப 1 லிட்டர் வாட்டருக்கு ஆஃப் எம்எல்க்கும் கம்மியாக தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு 5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ml use பண்ணால் போதும். இது எது வேணால் எந்த ஃபங்கிசைடோடையும் ஒர்க் அவுட் ஆகும், இன்செக்டிசைடோடையும் ஒர்க் அவுட் ஆகும். பிரச்சனையே இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரைகோடர்மா விரிடி யூஸ் பண்ணலாம் உங்கள் செடிகளுக்கு. நார்மலாக தான் என் செடி இருக்குது, ஆனால் மழை பெய்யுது அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி வந்து 2 கிராம் 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேருக்கு நீங்கள் ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டிங்கன்னா ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ப்ராப்ளம் இல்லாத செடிகளுக்கு. நிறைய பிரச்சனை வந்துருச்சுன்னா இது ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் எவ்வளோ தான் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்தாலும் அந்த ஃபங்கஸ் எல்லாம் உங்களுக்கு அழியாது. இது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா எந்த இஷ்யூஸும் வராது. ஸோ இப்படி தான்ப்பா. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சுன்னா இதுக்கெல்லாம் கெமிக்கல் ஃபங்கிசைடு தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரைகோடர்மா விரிடி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா செடியை கரெக்டாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ அதுதான்ப்பா நீ ஃபங்கிசைடு என்னென்னங்கிறத நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்கள் செடி அழகாக வளர்ந்து கொண்டு வந்துடலாம். Thank you friends.